நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தக்கலை காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு காவல்துறை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தக்கலை காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையின் அராஜகங்கள் மீது நடவடிக்கை எடு. காவல்துறை, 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 காவல்துறை. பல்லாக்க தூக்காதே, பல்லாக்க தூக்காதே, பணக்காரர்களுக்கு பல்லாக்க தூக்காதே. காவல்துறை, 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 ஏவல் துறை, காவல்துறை, பணக்காரரின் ஏவல் துறையை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. லஞ்சம் பெற்று பொய் வழக்கு பதிவு செய்யும் காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு. பதுங்காதே, பதுங்காதே, காவல்துறையை பதுங்காதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, தயங்காதே, தயங்காதே, கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடுக்க தயங்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக காவல்துறையை கண்டிக்கிறோம். வெல்லட்டும், வெல்லட்டும், சிறுத்தைகள் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். அண்ணன் திருமாவின் புகழ் வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, காவல்துறை கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அடக்குமுறையை தொடுத்தால் விடமாட்டோம், விடமாட்டோம். திமிரி எழுவோம், திமிரி எழுவோம், திருமாவின் படை திரும்பி வெல்லட்டும், வெல்லட்டும், சிறுத்தைகள் போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மூலச்சல் கிருபாசன சபை, மூலச்சல் கிருபாசன சபை தலைமை போதகர் வர்க்கீஸ் மீது, தலைமை போதகர் வர்க்கீஸ் மீது பொய் வழக்கை பதிவு செய்த அடக்குமுறையை கையாண்ட காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு காவல்துறை, தமிழக அரசு ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மூலச்சல் கிருபாசனம் சபை தலைமை போதகர் வர்க்கீஸ் மீது பொய் வழக்கை பதிவு செய்த தக்கலை காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு. விடமாட்டோம், விடமாட்டோம். கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம். விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. லஞ்ச ஒழிப்பு காவல்துறை கிறிஸ்டி மீது விசாரணை நடத்து, கிறிஸ்டி மீது விசாரணை நடத்து. குளச்சலில் சுத்தி வந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையை தக்கலைக்கு மறுப்பது ஏன்? தக்கலைக்கு மறுப்பது ஏன்? குளச்சலில் காவல் ஆய்வாளராக கிறிஸ்டி பணி புரிந்த போது கையும் களவும் பிடிக்க வந்த, கையும் களவுமாக பிடிக்க வந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறை, லஞ்ச ஒழிப்பு காவல்துறை தக்கலைக்கு செல்ல மறுப்பது ஏன்? தமிழக அரசு, தமிழக அரசு, லஞ்ச ஒழிப்பு காவல்துறை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தக்கலை காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு. பணியாதே, பணியாதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கிறிஸ்டியை கண்டு பணியாதே, கிறிஸ்டியை கண்டு பணியாதே. லஞ்ச ஒழிப்பு காவல்துறை.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. எங்களின் புகார்களுக்கு விசாரணை நடத்து. காவல்துறை, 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 பணக்காரனின் ஏவல் துறை. விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. கிறிஸ்டின் லஞ்ச சொத்துகள் மீது விசாரணை நடத்து. காவல்துறை, காவல்துறை, லஞ்ச ஒழிப்பு காவல்துறை. அஞ்சாதே, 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 அஞ்சாதே. லஞ்ச பேரொளி கிறிஸ்டியின் சொத்துக்களை ஆய்வு செய்ய அஞ்சாதே, அஞ்சாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம். அடுத்தபடியா யார்? கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை சப்டிவிஷன், தக்கலை உட்கோட்டத்தினுடைய காவல் நிர்வாகங்களினுடைய அவல நிலைகளையும், இது தக்கலை மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் பல இடங்கள்ல இருக்குது. ஏதோ இந்த காவல் கண்காணிப்பாளர் கொஞ்சம் வேலை செய்யறதுனால கொஞ்சம் அடங்கி இருக்கு. ஆனாலும் இந்த காவல் ஆய்வாளர்களுடைய சேட்டைகள், லஞ்சம் வாங்குறது, பொய் வழக்கு போடுறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா இன்னைக்கு தக்கலையினுடைய காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி அவர்கள் மூலச்சல் கிருபாசன சபையினுடைய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவர், தலித் கிறிஸ்தவர் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, ஜாதிய வன்மத்தோடு பொய் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையை மாவட்ட நிர்வாகம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்திற்கு தலைமை வைத்து கூட்டத்தை நடத்துகின்ற நம்முடைய அன்பு தலைவர், யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஓடோடி வந்து களத்தில் நிற்கின்ற அண்ணன் திருமாவளவனுடைய நம்பிக்கை நட்சத்திரம், குமரி மாவட்டத்தை யாருக்கு ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு களைந்து மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று நிற்கின்ற, எது வந்தாலும் எதையும் தாங்கும் இதயம் படைத்த எங்கள் அஞ்சானஞ்சன், அன்பிற்குரிய மாநகர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் அல் காலித் அவர்கள் தலைமையுரையாற்றி தர அன்புடன் வேண்டுகிறோம்.
அன்பார்ந்த தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாகர்கோவில் மாநகர் மாவட்டம் சார்பாக தக்கலை ஆய்வாளர் கிறிஸ்டி நம்முடைய போதகர் வர்கீஸ் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய கேட்டு இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு கோஷங்கள் எழுப்பியதுடன் ஒரு கண்டன உரையை ஆற்ற வருகை தந்திருக்கும் CPIML பிரசாத் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் மணவை கண்ணன் அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய மூத்த முன்னோடியும் கட்சியினுடைய மண்டல செயலாளருமான அன்பு அண்ணன் பகலவன் அவர்களே, இங்கு ஒரு சிறப்பான ஒரு எழுச்சி உரையை ஆற்ற வருகை தந்திருக்கும் கட்சியினுடைய கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் அண்ணன் முகமது யூசுப் அவர்களே, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி ஹமீது பயாஸ் அவர்களே, நம்முடைய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களே, தோவாளை ஒன்றிய துணை செயலாளர் மனோஜ் சாது அவர்களே, கட்சியினுடைய மாவட்ட தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய மாவட்ட அமைப்பாளர் பொன்ராஜ் அவர்களே, நம்முடைய மாநகர் மாவட்டத்தினுடைய வடக்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு அவர்களே, பொருளாளர் ஆண்டனி ராஜ் அவர்களே, டேவிட்சன் அவர்களே, ஜெபர்சன் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் அபு அவர்களே, ஊடக பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் தம்பி கருப்பு ரஜி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பெருந்திரளாக வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, தோழர்களே, அங்கங்கே பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கும் வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையுடன், குமரி மாவட்டத்தில் எங்கு எந்த பிரச்சனை, அது ஒரு தலித்துக்கு நடந்தாலும் சரி, ஆதிக்க வர்க்கத்துக்கு நடந்தாலும் சரி, பிராமண வர்க்கத்துக்கு நடந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் பாதிக்கப்பட்டவன் பக்கமே நிற்கும். எதிரணியில் எவ்வளவு பெரிய ஜாம்பவான் இருந்தாலும் சரி, நேற்று ஒரு தினம் மட்டுமே எனக்கு சுமார் 50 தொலைபேசி கால்கள் வந்தது. ஒன்று ரெண்டு கால்கள் மட்டுமில்ல, 50க்கு மேல் தொலைபேசி கால்கள். இதில் உங்களுக்கு என்ன தேவை என்பதும் கேட்கப்பட்டது. இந்த போராட்டத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்கிற நிலையில் ஆதிக்க வர்க்கம், அதிகார வர்க்கம் இதற்காக அத்தனை முயற்சியும் மேற்கொண்டது. எங்களுடைய கட்சி MLA SS Balaji வரை இந்த போராட்டத்தை நடத்தாமல் தடுப்பதற்காக பேசினார்கள். எங்களுடைய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் பேசினார்கள். அப்போது நான் சொன்ன ஒரே ஒரு காரணம், ஏப்ரல் மாதம் நடந்ததாக ஒரு புகார் கொடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு போதகர். ஏப்ரல் மாதம் நடந்ததாக ஒரு புகார், அது உண்மையாக இருந்தாலும் சரி பொய்யாக இருந்தாலும் சரி, ஏப்ரல் மாதம் நடந்த அந்த புகாருக்கு ஆகஸ்ட் மாதம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீங்கள் உங்கள் தலையில் மூளை இருந்தால் சிந்தித்து பாருங்கள். போஸ்கோ வழக்கை பொறுத்தவரையில 60 நாளைக்கு பிறகு போட்டா அது பிரயோஜனம் கிடையாது. அந்த வழக்கு நடந்து 24 மணிக்கூர்ல என்ன செய்யணும்? ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் செக் பண்ணணும். கிறிஸ்து எங்க போய் செக் பண்ணாருன்னு தெரியல. அவருக்கு பெரிய பெட்டி கிடைச்சிருக்கு, என்ன சன்மானம் கிடைச்சுன்னு எனக்கு தெரியல. அவருக்கு தேவையான சன்மானம் கிறிஸ்துக்கு கிடைச்சிருக்கு. கிறிஸ்துக்கு கிடைச்சதுனால அவர் போஸ்கோ வழக்கும் போடுவாரு, முடிஞ்சா என்ஐஏ வழக்கும் போடுவாரு. அதுல ஒண்ணு மாற்றம் ஒண்ணு இல்ல. நமக்கு தேவை, நமக்கு என்ன தேவையோ அது நமக்கு கிடைச்சா போதும் இல்ல. ஒண்ணு மட்டும் நீங்க புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். காசு கிடைக்குது என்று சொல்லி இங்கு நாம் இருப்பதை விட மேலே நம்மை ஒருவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். ஒரு மனசாட்சி உள்ளவன் இறைவனுக்கு பயப்படுவான், கட்டாயம் பயப்படுவான். இங்கே இருக்கிற அத்தனை தோழர்களும் கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்கே அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்டி, நீயும் ஒரு கிறிஸ்தவர் தான்.
கிறிஸ்து என்கிற பெயரை வைத்துட்டு ஒரு கிறிஸ்தவ போதகர் மீது ஒரு பொய்யான வழக்கு. ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி அந்த வழக்கு, அல்லது ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதிக்கு அந்த வழக்கை போட்டுன்னு விடுதலை சிறுத்தை கட்சி போராட வந்திருக்காது. உனக்கு 2 லட்சம் கிடைச்சா 5 லட்சம் கிடைச்சான்னு எனக்கு தெரியாது. நான் நேற்றைய தினம் தக்கலை ஆய்வாளர் அவர்களை நான் நேரடியாக சந்தித்தேன். அப்போது அவர்களை நான் நேரடியாக கேட்டேன், என்ன சார் ஏப்ரல் மாதம் நடந்ததுக்கு ஆகஸ்ட் மாதம் வழக்கு பதிவு செய்தீர்களே, என்ன கணக்கு, என்ன காரணம் என்று. அதற்கு அவர் சொன்னார், அந்த பையனை கொலை பண்ணிவிடுவேன் என்று பயமுறுத்தி இருக்கிறார்கள், அதற்காக தான் அவர் இவ்வளவு லேட்டாக புகார் தந்துள்ளார்கள். அவர் புகார் தரலங்க, அந்த பதவியை பிடிக்க உள்ள மோகத்துல அதிகார வர்க்கமும் ஆதிக்க வர்க்கமும் இந்த புகாரை கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த புகாரை கொடுத்து நீங்கள் போஸ்கோ வழக்கு பதிவு செய்துள்ளீர்கள். நீங்கள் போஸ்கோ வழக்கை பதிவு செய்ததற்கு நீங்கள் என்ன சம்மானம் வாங்குற என்பது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பின்னாடி நம்முடைய மாவட்ட அமைச்சர் மனோ தங்கராஜனுடைய ஆட்கள் பின்புலமாக செயல்பட்டதும் எங்களுக்கு தெரியும். ஒன்று மட்டும் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு பதவி போன உடனே இந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்களுக்கு பதவி கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அப்படி கேட்டது சால்வேஷன் ஆர்மி மக்களும் கிறிஸ்தவ தலித் கிறிஸ்தவ மக்களும் அந்த பாஸ்டர்களும் அதற்காக அதிகமாக உங்களுக்காக மனு அனுப்பினார்கள். அந்த தலித் கிறிஸ்தவ மக்கள் மீது நீங்கள் ஒரு பொய் வழக்கை போடுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் ஊரிலே இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வழக்கு போடப்பட்டது. போடப்பட்டது ஒரு அப்பாவி மீது. இதை பார்த்துக் கொண்டு விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் சும்மா இருக்காது. நேற்றைய தினம் என்னுடைய தலைவரையும் பார்க்க சென்றுள்ளார்கள். தலைவரை அவரை பார்க்க முடியவில்லை. தலைவரே சொன்னா கூட எனக்கு எடுத்து சொல்ல தெரியும். அண்ணன் நீங்களே சொல்லுங்கள், ஏப்ரல் மாதம் ஒரு சம்பவம் நடந்ததாக இங்கே கூறுகிறார்கள். அதற்கு ஆகஸ்ட் மாதத்தில் இது என்ன PCR வழக்கா? அன்னைக்கு ஜாதியை சொல்லி கூப்பிட்டு இன்னைக்கு கொடுக்க போஸ்கோ வழக்குன்னா ஒரு சம்பவம் நடந்த 24 வயசுல நீ ஆசாரிபள்ளம் மருத்துவமனையிலேயோ மருத்துவமனையிலேயோ கொண்டு போய் செக் பண்ணணும். செக் பண்ணி தான் நீ வழக்கு போடணும். நீ எங்க செக் பண்ண, யார செக் பண்ண, எப்படி வழக்கு போட்ட? உனக்கு தேவை பெட்டி, உனக்கு தேவை பணம். பணம் கிடைச்சா என்ன வழக்கு போடுறியா? நீ வந்த வழக்கு போடலாம். அதை கேட்பதற்கு இந்த வழக்கை உடைத்து காட்டுவதற்கும் விடுதலை சிறுத்தைகள் எப்போது தயாராக இருக்கிறது. முடிந்தால் அவர்கள் ஒத்துழைத்தால் 10 நாட்களில் இதனை நாங்கள் வெளியே கொண்டு காட்டுவோம். இது விடுதலை சிறுத்தைகள் இந்த மக்கள் என்னோடு ஒத்துழைத்தால் 10 நாட்களில் இதே பாஸ்டரை நாங்கள் இங்கே இதே இடத்தில் கொண்டு உட்கார வைப்போம். அது எங்களால் முடியும். கிறிஸ்டியன் அவன் அப்பா வழக்கு போட எங்களால் முடியும். நாம் பதவி ஏற்று 2 வருஷம் முடிஞ்சாச்சு. மாவட்ட செயலாளர் பதவி ஏற்று ஒரே ஒரு முறை காவல்துறையை கண்டித்து ராஜாக்கமலம் போலீஸ் நிலையத்தின் முன்னால போய் நான் கண்டித்து பேசுறோம். அன்றைய தினம் 6 அதிகாரிகள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார்கள். இது 2வது முறை. அப்போது நம்முடைய காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் இருந்தார்கள். ஆனால் இன்றைய தினத்தில் இந்தியாவை உற்று பார்க்கக்கூடிய 24 மணிக்கூர் சுற்றி திரியக்கூடிய ஒரு நல்ல ஒரு காவல் கண்காணிப்பாளர் நமக்கு கிடைத்துள்ளார்கள். அப்படி ஒரு காவல் கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இப்படி ஒரு போஸ்கோ வழக்கை பதிவு செய்த ஒரு அற்பன் பணத்துக்காக பதிவு செய்த கிறிஸ்டியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவரை இதற்கான பெனிஃபிட்டை நாங்கள் வாங்கி கொடுப்போம். இது முதல் கட்ட போராட்டம். அடுத்த கட்ட போராட்டம் விதவிதமாக வித்தியாசமாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்பது இந்த மாவட்டத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். இது ஒரு புறம் இருக்க, குளச்சலில் ஒரு காவல் ஆய்வாளர் இருக்கிறார். சமீபத்தில் நேசமணி நகர்ல அவரு இங்க ஒரு ஆய்வாளராக இருந்தார். அங்க குளச்சல் ஒரு சம்பவம் நடந்தது. அங்க அந்த சகோதரர்களை பார்த்து, நீங்க அல்காலித்துக்கு பின்னாடியே சுத்துவியா, அல்காலித்துக்கு பின்னாடியே சுத்துதியா, அல்காலித்தை நான் ஓட விட்டவன் தெரியுமா என்று வீரவசனம் பேசியிருக்காரு. அல்காலித்தை நீங்க ஒண்ணு ஓட விடல, அது உங்களாலேயே முடியாது. அது நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கும். இசக்கித்துரை அவர்கள் என்னை நாடி வந்தார்கள். வடசேரி இன்ஸ்பெக்டர் சகோதரி மரியாதைக்குரிய ஜெயலட்சுமி ஆய்வாளர் அவர்கள் மீது ஒரு பொய்யான புகார் வருகிறது. எனக்கு முதலில் அது என்னவென்று தெரியவில்லை. அதற்காக நான் போராட்டத்தை அறிவிக்கிறேன். ஜெயலட்சுமி ஆய்வாளர் அவர்கள் ஒரு 20 தினங்களுக்கு முன்னால் அங்கே வந்த ஒரு புகார் கொடுக்க வந்த ஒரு சகோதரியிடம், நீங்கள் செய்வது தவறு, இப்படியெல்லாம் செய்வதற்கு நீங்கள் செத்து போகலாமே என்று யதார்த்தமா தன்னுடைய சகோதரியிடம் சொல்லுமாறு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு சொன்ன 2வது நாளா 3வது நாளா 10வது நாளா அந்த அம்மா சூசைட் பண்ணா பிரச்சனை இல்லை. 20 தினங்கள் கழித்து அந்த அம்மா சூசைட் பண்ணி இறந்துறாங்க. இந்த செய்தி எனக்கு 2வது தான் தெரியும்.
இதே இசக்கித்துரை அவர்கள் எனக்கு போன் மேல போன் பண்ணி, ஆய்வாளர் இசக்கித்துரை அவர்கள் எனக்கு போன் பண்ணி, காலித் வாங்க வாங்க உங்கள்ட்ட பேசணும்னு சொல்லி என் பின்னாடி தான் சுத்துறாரு. நான் இசக்கித்துறைக்கு பின்னாடியும் முன்னாடியும் சுத்தவே இல்லை. என்ன அழைத்து மரியாதைக்குரிய ஏஎஸ்பி அலுவலகத்தில் லலித்குமார் சாருக்கு முன்னாடி உட்கார வச்சு என்னோட விளக்கி சொல்றாங்க, சார் இப்படி சம்பவம் நடந்தது, 20 நாள் கழிச்சு இந்த அம்மா சூசைட் பண்றாங்க, இதுக்கு என்ன செய்யணும்? அப்ப அதை நான் உண்மையை உணர்ந்து கொண்டேன். நான் அந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றேன். அந்த போராட்டத்தை நான் வாபஸ் பெற்றதுனால எங்களுடைய சகோதர கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள், 2 கட்சிகள் என்னை காலித்து பணம் வாங்கிவிட்டு இந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றான் என்று அவப்பெயரை என் மேல் சூட்டினார்கள். அதற்காக நான் பயப்படவும் இல்லை, வருத்தப்படவும் இல்லை. எனக்கு மனசாட்சி இருக்கிறது, மேலே இறைவன் இருக்கிறான், அவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். அதற்காக அன்றைய தினம் அந்த போராட்டத்தை நான் வாபஸ் பெற்றது மூலம் அந்த ஆய்வாளர் காப்பாற்றப்பட்டார். இல்லை என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கும் எனக்கு தெரியும். அநியாயத்துக்கு நாம் துணை போகக்கூடாது என்கிறதுக்காக தான் அன்று அந்த போராட்டத்தை நான் வாபஸ் பெற்றேன். இவரு சமீபத்தில் எங்க குடும்ப சண்டைங்க, எங்க சமுதாயத்துல பள்ளிவாசல்ல சண்டை நடக்குது. ஒரு நோட்டீஸ் கொடுக்குறோம், சண்டை நடக்குது, சண்டை பிரச்சனை வந்து ஒரு கைத்தள்ளல் நடக்குது. அதற்கு ஒரு எஃப்ஐஆர் போடுகிறார். அந்த எஃப்ஐஆர் போட்டு இதுதான் எங்களை அந்த நானும் அவரிடம் பேசுகிறேன். அப்ப சொல்கிறாங்க, 2 பேரை நீங்க அரெஸ்ட் கொடுங்க, நாங்க ஜாமீன் வாங்கி கொடுத்துடலான்னு. ஆனா இவனை மாதிரி எல்லாம் ஒரு மனசாட்சி இல்லாத துரோகி, இசக்கித்துறையை பொறுத்தவரை நான் துரோகி. ஒரு எஃப்ஐஆர் போட்டு கொடுக்கிறாரு, இதுதான் எஃப்ஐஆர், உங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு. நாங்களும் அதை நம்பி 2 நபர்களை ஒப்படைக்கிறோம், 2 சகோதரர்களை ஒப்படைக்கிறோம். நைட்டு 7 மணிக்கு மேல எஃப்ஐஆர் திருத்தி 307 போடுறாரு. 307 போய் நைட்டு ஜட்ஜிட்ட கொண்டு போய் அரெஸ்ட் ஆகுறாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலதான் அந்த செய்தி எனக்கு தெரிகிறது. நான் குளச்சலில் மீட்டிங்கை முடித்து விட்டு நாகர்கோவில் வருகிறேன். வருகிற வழியில் செய்தி தெரிஞ்சவுடன் நான் காரை திருப்புகிறேன். அங்க மக்களிடம் நீங்கள் ரெடியா இருங்கள், நம் சாலை மறியல் பண்ணுவோம் என்று. உடனடியாக நான் ஆய்வாளரை தொடர்பு கொண்டு பேசினேன். அவருக்கும் எனக்கும் வாய் தகராறு நடந்தது. அதை அவர் நம்முடைய மரியாதைக்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் என்னை காலித்து மிரட்டி விட்டான் என்று உடனடியாக தொலைபேசியில் தெரிவு கொண்டு மரியாதைக்குரிய அப்பழுக்கற்ற இந்தியாவிலே ஒரு நல்ல காவல் கண்காணிப்பாளர், எனக்கு 50-55 வயசு ஆகுது. நான் இதுவரையிலும் இப்படி ஒரு காவல் கண்காணிப்பாளரை பார்த்தது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு இதுவரையிலும் அந்த எஸ்பி ஆபீஸ்ல மனு வாங்குறோம், அத்தனை பேரும் ரூமுக்குள்ள இருந்தா வாங்குவான்.
இவர் ஒரு நாள் அத்தனை மனுவும் வெளியில் வந்து வாங்குறாரு, ஒரு நாள் மேல நின்னு வாங்குறாரு, ஒரு நாள் வராந்தால வந்து வாங்குறாரு. மக்களுடைய வலி தெரிகிறது, மக்களுடைய பிரச்சனையை தெரிகிறது. அப்படி ஒரு காவல் கண்காணிப்பாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவர் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் இன்ஸ்பெக்டரை மிரட்டினீங்களான்னு கேட்டாங்க. மிரட்டல சார், உங்களுக்கு 307 போடுவதற்கு என்ன என்ன ஆவணம் இருக்கு, உங்களுக்கு என்ன சாட்சி இருக்குது? பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுகை முடிஞ்சிட்டு வெளியே வரும்போது தகராறு நடக்குது. ஆயுதத்தை கொண்டு வந்தானா? ஆயுதத்தை குத்தி அவனை குடலை கிழிச்சிட்டானா? என்ன கிழிச்சான்? இதை தான் அவர்கிட்ட கேட்டான்னு சொல்லி நம்முடைய காவல் கண்காணிப்பாளரும் நமக்கு உடனடியாக நாம் அவருக்கு ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியும் இதுவரை நிறைவேற்றவில்லை. என்னுடைய சகோதரர்கள் ஜெயிலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் இந்த காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் எல்லா காவல் அதிகாரிகளையும் சொல்ல வரவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சில காவல் ஆய்வாளர்கள் இந்த இசைக்குத்துறை சமீபத்தில் நடந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் கவின் என்கிற சகோதரர் கொலை செய்யப்பட்டார். அதுக்கு ஒரு ஆய்வாளர் உதவி செய்திருக்கிறார். அந்த ஆய்வாளர் இந்த ஆய்வாளர் ஒன்றுதான். அப்படிப்பட்ட ஆய்வாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வாளர்களை பண்டு விடுதலை சிறுத்தைகள் என்றும் பயந்து போவதும் இல்லை. உங்களை எதிர்த்து களமாடுவதற்கு எங்களுடைய வேலை. எங்களுடைய மக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும், அது சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களும் பாதிக்கும் போது எங்களிடம் தான் வருகிறார்கள், உங்களுக்கே தெரியும். அதற்கு நாங்கள் துணை நிற்போம், அவங்களுக்கு உதவி பெறுவோம். உடனடியாக தமிழக அரசு நீதி விசாரணை நடத்த வேண்டும். காவல்துறை நம்முடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பொய்யான வழக்கை நம்முடைய போதகர் ஜே வர்கீஸ் அவர்கள் மீது ஒரு பொய்யான வழக்கை போட்டு இன்று அவரை ஜெயிலில் அடைத்துள்ளார்கள். இது எங்களுடைய முதல் கட்ட போராட்டம். உடனடியாக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களும், இல்லை என்றால் நம்முடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் உடனடியாக இதற்கு ஒரு விசாரணை கமிஷனை அமைக்க வேண்டும். உண்மை நிலையை கண்டறிய வேண்டும். ஏப்ரல் மாசத்துல தப்பு நடந்தா இனி டிசம்பர்ல நீங்க கேஸ் போடுவீங்க. இதை நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நாளும் பார்த்துவிட்டு சும்மா இருக்க போறதில்லை. உடனடியாக இந்த கேஸை நீங்கள் ரத்து செய்து தர வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் தக்கலை காவல் நிலையத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம். காவல் ஆய்வாளரையும் முற்றுகையிடுவோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த போராட்டம் கூட தக்கலையில் தான் நடத்துவதாக இருந்தது. அந்த பகுதியுடைய நம்முடைய மாவட்ட செயலாளர் தற்போது உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழக அரசு, நம்முடைய ஸ்டாலின் அரசு, இது மட்டுமில்லை, சிறுபான்மை மக்களுடைய ஒரு ஆலயம் நம்முடைய ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அன்று அடைக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த கிறிஸ்தவ ஆலயத்தையும் தமிழக அரசு உடனடியாக திறந்துவிட வேண்டும். மதவாதிகளை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். திராவிட மாடல் ஆட்சி அப்படி ஒரு நிலைமையை சந்திக்காது. இல்லை, உடனடியாக அந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தையும் உடனடியாக திறந்து விட வேண்டும். இல்லை என்றால் பெருந்திரள் மக்களை திரட்டி அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதனால் தமிழக அரசுக்கும் இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை நாங்கள் இன்று முதல் கட்டமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வைக்கின்றோம். உடனடியாக இந்த வழக்கை நம்முடைய கிருபாசனம் சபை போதகர் ஜே வர்கீஸ் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும். அவருடைய ஜாமீனுக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் மிக வீரியமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். இங்கே பாதிக்கப்படக்கூடிய ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, தலித்தாக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, அவர் இந்துவாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களுக்கு பின்னால் நிற்கும், நிற்கும் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அவங்களை